மா.
ஏம்மா?
தாயே, முடி சோறு போடு தாயே.
சரி இரு வரேன்.
தாயே, நீ நல்லா இருக்கணும். உன் தாய் தகப்பன், உன் புருஷன், உன் சந்ததி வாழையடி வாழையா எப்பவும் நல்லா இருக்கணும் தாயே. பரிச வயிற்றுக்கு சோத்த போட்டவர் என் குடலவே ஆத்திட்ட தாயே. நான் வர்றேன் தாயே. ஏன் தாய் சோகமாக இருக்க?
அப்பா அம்மாலாம் சின்ன வயசே தவறிட்டாங்கம்மா.
ஐயோ, தாயே கவலைப்படாத, நல்லவங்களுக்கு எப்பவுமே கடவுள் துணை இருப்பார். உன் மாமியா நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும் தாயே.
கூடு.
ஏன் தாய் இப்படின்ட்டு போயிட்ட?
நானே அந்த பொம்பளை எப்படா டிக்கெட் வாங்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. என் நிம்மதியை கெடுக்க நானே சோறு போடணுமா? இன்னொரு டைம் என் வீட்டு பக்கம் வந்துடாத.
அட கடவுளே, மாமியானாலே எல்லாத்துக்குமே வில்லிதானா?
பிச்சை எடுக்கிற மூஞ்சி முகரையும் பாருப்ப.
உன்கிட்ட கஞ்சி வாங்கி கொடுத்தா கூட எனக்கு ஆகாது. நான் வர்றேன்.